இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் ஒன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் எகிப்து நாட்டு புனித மரியா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மரியா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் எகிப்திலிருந்த ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் கிபி முன்னூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டில் பிறந்தவர். இவருக்கு பனிரெண்டு வயது நடக்கும்போது குடும்பத்திலிருந்து தப்பியோடி அலெக்சாந்திரியாவுக்கு சென்றார். அங்கு இவர் ஏறக்குறைய பதினேழு ஆண்டுகள் மிகவும் ஊதாரித்தனமான வாழ்வு வாழ்ந்தார். அதன் பிறகு இவர் எருசலேமுக்கு சென்று அங்கும் அவ்வாறே வாழ முடிவு செய்தார். இந்த எண்ணத்தோடு இவர் எருசலேமில் உள்ள இயேசு அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை ஆலயத்திற்குள் நுழைய முற்பட்டபோது இவரால் அதில் நுழைய முடியவில்லை. அப்பொழுது இவர் என்னுடைய தவறான வாழ்க்கையால் தான் என்னால் இவ்வாலயத்திற்குள் நுழைய முடியவில்லை என நினைத்து மிகவும் வருந்தி அழுதார். அதன் பிறகு இவர் ஆலயத்திற்குள் நுழைந்த பொழுது இவரால் மிக எளிதாக நுழைய முடிந்தது. அந்நேரத்தில் புனித கன்னி மரியாள் இவருக்கு தோன்றி, நீ யோர்தான் ஆற்றை கடந்து அங்குள்ள பாலை நிலத்தில் தவ வாழ்க்கையை வாழ் என்று சொல்ல இவரும் அவ்வாறே வாழ்ந்தார். ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் தவ வாழ்க்கை வாழ்ந்த பிறகு ஜோசிமுஸ் என்பவர் இவரை சந்தித்தார். அவரிடம் இவர், அடுத்த ஆண்டு இதே நாளில் நான் இறந்து விடுவேன், நீங்கள் வந்து என்னை நல்லடக்கம் செய்து விடுங்கள் என்று சொல்ல அவரும் சரி என்று சொல்லிவிட்டு இவரிடமிருந்து விடைபெற்றார். அடுத்த ஆண்டு மரியா சொன்னது போன்று அதே நாளில் இறையடி சேர்ந்தார். ஜோசிமுஸ் மரியா இருந்த இடத்திற்கு வந்து மரியாவை நல்லடக்கம் செய்தார். இவ்வாறு பாவ வாழ்க்கையிலிருந்து தவத்தாலும் ஜெபத்தாலும் இறை அன்பை உணர்ந்தவராய் பாலை நிலத்தில் தனது வாழ்க்கையை கழித்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது வாழ்வில் பாவத்திலிருந்து விடுபட்டு நல்லோராய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.